பாம்பும் கழுகும். ஒரு காட்டுக்குள்ள ஒரு பெரிய கழுகு இருந்துச்சு. அந்த கழுகு ஒரு நாள் இரை தேடும்போது ஒரு பெரிய பாம்பு அதை பிடிக்க பார்த்துச்சு. கழுகோட கழுத்துல அந்த பாம்பு அதை சுத்திக்கிட்டு கழுக பறக்க விடாம பண்ணுச்சு. கழுகு யாராவது காப்பாத்த வரமாட்டாங்களான்னு பார்த்துக்கிட்டே இருந்தது. அப்போ ஒரு வேட்டைக்காரர் அந்த பக்கமா வந்தார். கழுகும் பாம்பும் இப்படி ஒன்னோட ஒண்ணு பின்னி இருக்கிறத பார்த்து அவருக்கு ரொம்ப பாவமா போச்சு. அதனால அந்த பாம்பை தட்டி விட்டார். அந்த நேரத்துல பாம்பு அவரை கடிக்க பார்த்துச்சு. ஆனா அதனால முடியல. உடனே அவர் வச்சிருந்த தண்ணி பாட்டில தன்னோட விஷத்தை கக்கிடுச்சு. இது அந்த வேட்டைக்காரருக்கு தெரியாது. வீட்டுக்கு நடந்து போயிட்டு இருந்த வேட்டைக்காரருக்கு ரொம்ப தண்ணி தாகமா இருந்தது. உடனே அந்த தண்ணி பாட்டில்ல இருந்து தண்ணி குடிக்க போனார். ஆனா இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த கழுகு பறந்து வந்து தண்ணியை தட்டி விட்டுருச்சு. தன்னை காப்பாத்தின வேட்டைக்காரருக்கு திரும்ப நன்மை செய்த கழுகுக்கு அவரு திரும்பவும் நன்றி சொன்னாரு. கருணை செயலுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.